அனைவருக்கும் வணக்கம். நேற்று தானுங்க சொன்னேன், அவ்வளோ ஒரு பெரிய வீடியோவே கொடுத்தேன் உங்களுக்கு, இந்த வாயில்லா ஜீவன்களை துன்புறுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு. பாருங்கள், நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு பாலத்துக்கு பக்கத்தில் ஒரு குட்டி எடுத்துகிட்டு போய் வளர்த்துருப்பாராட்டிருக்குங்க. திருப்பி கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டார். ஏன்னா அவங்க பொண்ணு வேணான்னு சொல்லியிருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் இதை நம்ம முகநூல் நண்பர் ஒருத்தர் பார்த்துட்டு எனக்கு என் முகநூலில் நம்பர் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணார். அவர் லாரி டிரைவராம்மா. அவர் ஒரு மாதம் ஆகுமாமா லாரியில் விட்டு இறங்குறக்கு. ஏற்கனவே அவர் 4 வளர்த்துறாராம்மா. இது அவர் விட்டுட்டு போகிறப்ப போய் கேட்டாராம்மா, ஏங்க இந்த மாதிரி பாவத்தெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவர் சொன்னாராம்மா, இல்லைங்க நாங்கள் டெய்லி இந்த பக்கம் வருவோம், இதுக்கு பிஸ்கட் போட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம்மா. ஆனால் கழுத்தில் அந்த பெல்ட்டு போட்டதுக்கான அடையாளம் இருக்குது அப்படின்னு இவர் சொல்கிறாரு நண்பர். தயவு செஞ்சு நாமக்கல் மாவட்டத்தில் சேலத்தில் யாரோ ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி பெண் குட்டி வேணும்னு சொன்னீங்க, கொஞ்சம் பெரிய பெண்குட்டி. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்குறவங்க என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை அவரோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவரே.